கனியமணல் அகழ்வு தொடர்பாக mannar மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் mannar மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் இன்று மதியம் mannar மாவட்ட சுற்றாடல் அமுலாக்க குழு கூட்டம் இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டத்தில் புவி சரிதவியல் திணைக்கள அதிகாரிகள், பொறியியலாளர்கள் உட்பட பல்வேறு திணைக்கள அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர். கனிய மணல் அகழ்வு தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க mannar மாவட்ட அரசாங்க அதிபரிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்த நிலையில் இன்று வியாழக்கிழமை மதியம் mannar மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் mannar மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் குறித்த கூட்டம் இடம்பெற்றுள்ளது. mannar மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படும் சட்டவிரோத மணல் அகழ்வு மற்றும் கனிய மணல் உட்பட சுற்றாடலை பாதிக்கும் பல்வேறு விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டு நடவடிக்கை முன்னெடுப்பதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக மன்னாரில் பல்வேறு பிரச்சினைகளுக்கு மக்கள் முகம் கொடுத்து வரும் நிலையில் பாரிய அச்சுறுத்தலை மக்கள் எதிர்கொள்ளும் கனிய மணல் அகழ்வு குறித்தும் இன்று குறித்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. mannar மாவட்ட சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகளினால் கனிம மணல் அகழ்வை முற்றாக நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை mannar மாவட்ட அதிகாரிகள் தரப்பினர் மிக காத்திரமாக முன்னெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். இதற்கு பதிலளித்த mannar மாவட்ட அரசாங்க அதிபர் குறித்த நடவடிக்கைகள் தொடர்பில் எதிர்வரும் மே மாதம் வரை கனிய மணல் அகழ்வு நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்குமாறு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளதாகவும், குறித்த அமைச்சர் மன்னாருக்கு வருகை தந்து கனிய மணல் அகழ்வு நடவடிக்கை தொடர்பில் ஆராய்ந்து அதற்குரிய நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் முன்னெடுப்பதாக தெரிவித்திருந்ததாகவும் அரசாங்க அதிபர் தெரிவித்திருக்கின்றார். mannar மாவட்ட பகுதியில் சுற்றாடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் சகல நடவடிக்கைகள் குறித்தும் சட்டவிரோத மணல் அகழ்வு குறித்தும் அரசு திணைக்களங்கள் மற்றும் போலீஸ் தரப்பினர் தீவிரமாக செயல்பட்டு நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும் என கோரிக்கையும் விடுத்திருந்தனர்.
உண்மையில அது வந்து நிச்சயம். இந்த ஒரு அது ஒரு நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஒரு ஆறாக இருந்தால் அது நீர்ப்பாசன திணைக்களத்தின் அனுமதி வந்து கட்டாயம் அவசியம். அதே போல சென்ட்ரல் நீர்ப்பாசன மத்திய நீர்ப்பாசன திணைக்களத்தின் காணி என்று சொன்னால் அவைந்த சிபாரிசு அவைந்த பொறி தொழில்நுட்ப ஆலோசனைக்கமாகத்தான் செய்யலாம். அதே போல அதே போல நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி பிரதேச சபைகள் வந்து அதுக்குரிய அந்த உரிமை டேக்ஸை வந்து எடுக்க வேண்டிய பொறுப்பும் வந்து அது இருக்குது. அதை அவைகள் அதை தாமதப்படுத்த வேண்டாம். ஆனால் சில தாமதங்களும் வாரதாக சுட்டி காட்டப்படுகிற அந்த தாமதங்களை தவிர்க்கணும். உடனடியாக அவர் போரைக்கு அந்த இத்தனை இது அதுக்குரிய அந்த இதை ஓ
அந்த சொன்ன மாதிரி அந்த காரணம் சொல்லுங்க. நான் அதில்
அதை காரணம் அதுதான் அதில் சொல்லப்பட்ட எனக்கு முன்னாலேயே அவர் அதில் சொன்னவர்.
මේ නගර ප්‍රාදේශීය ஏற்கனவே நகரசபைக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது.
ஏற்கனவே பக்கெட் போட்டு
பக்கெட் கேள்வி கைப்பட்டது கொஞ்சம் உடைஞ்சிட்டு நாங்கள் போயிட்டு திரும்ப கொடுத்து.
தான் இந்த உலகம் சிந்திக்குது.
அதுதான்
அதுக்குரிய வேலை என்ன? வேகமாக செய்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்புவோம்.
மெது மெதுவாக பார்க்க
போனால் ஏதாவது மாஸ்க் போட்டு கொண்டு போய் அதே முகப்பத்தோணும். அதை விட மோசம் மரக்கறி சந்தை. ஒரு தனியாக வெஜிடேரியன் சாப்பிட்றார்கள் அந்த ஏரியாவுக்கே போயிடலாம்.
ஒருக்கா நாங்கள் அந்த அமலா வேலை ஒருக்கா
பிறகு பழைய மரம் இருக்கக்குள்ள இவங்க வந்தவங்க ஆக்கள், முள்ளிக்குளத்து ஆக்கள் வந்து இங்கே ரெண்டு தரம் மீட்டிங் அவங்க வந்து கதைச்ச நேரம் நான் அந்த மீட்டிங்கில் இருந்தேன் சார்.
இப்போ மறுநாள் இப்போ இதுகளெல்லாம் வந்தவர்கள் எல்லாம் முழுக்க கேட்டாடியா தான்.
இல்லை, அது ஒருக்கா அந்த எல்லார்ட்டையும் கதைக்கணும். நம்ம சனம் போய் நிற்குது உடனே தெரிஞ்சு
என்னன்னா இந்த நாங்கள்.
ஒரு கிஃப்டை கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொண்டு வந்து போட்டிருக்கணும். நான் உடனே உடனே ஓன் பண்ணிடலாம், உனக்கு தேவையில்லாத.
இல்லை இல்லை, மற்றது மற்றது என்னண்டா, இப்போ என்னண்டா ஃபாதர், பழைய ஆயிரம்.